ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற பெருமானின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே ஆன்மலாபம் கூடும். ராமலிங்காபயம். பெருமான் தற்சுதந்திரமின்மை என்ற தலைப்பில் இப்பாரில் உடல் ஆவி பொருளும் உன்பார் கொடுத்தேன், மற்ற எனக்கு இங்கே எப்பாலும் சுதந்திரம் ஓர் இறையும் இலை, அருஜோதி இயற்கை எனும் துப்பாய உடலாதி தருவாயோ, இன்னும் என்னை சோதிப்பாயோ, அப்பா நின் திருவுள்ளத்தை அறியேன், இவ்வடியேனால் ஆவதென்ன? இப்பாடலை பதிவுகின்றார். சென்ற பதிவில் சிற்சபை விளக்கத்தை கூறியவர் இப்பதிவில் தற்சுதந்திரமின்மை கூறுகிறார். தனது இல்லாத இறையும் உயிர்க்கு அசைவிலா தலைவனே, திருச்சிற்றம்பலத்தை வானலால் வேறொன்றில்லை உரைப்ப வழங்கிய மெய்ப்பொருளே என்பார் ஐயா. அவ்வாறு உள்ள அருட்பெருஞ்சோதி இறைவன் பரநிலையாகவும் உள்ளார், அபரநிலையாகவும் உள்ளார். அப்படி உள்ள இறைவனை இவர் ஓதாது உணர்ந்து கற்றது, கேட்டது, அறிந்தது, உட்கொண்டது, உணர்ந்தது, செயல்பட்டது, கலந்தது, பெற்றது, இன்புற்றது யாவும் திருவருளின் செயலால் என்பதை பரிபூர்ணமாக உணர்ந்து இந்த இயங்கும் உயிர்க்கு தன்னுடைய இயக்கம் என்பது ஒன்றில்லை, இந்த ஜீவனை இயக்குபவர் இறைவர், இயங்குபவர் நாம் என்கின்ற நிலைப்பாட்டில் உறுதியாக தொகுக்கப்பட்ட பாமாலைதான் இந்த தற்சுதந்திரம் இல்லாத பாமாலை. இந்த தற்சுதந்திரம் அபரநிலையாகவும் உள்ளது, பரநிலையாகவும் உள்ளது. அபரநிலையை பற்றி பெருமான் ஆற்றில் ஒரு காலும் அடங்கா சம்சார சேற்றில் ஒரு காலும் வைத்து நான் தேய்கின்றேன், தோற்று மாய பாகமுறு வாழ்க்கை எனும் பாலைவனத்து உண்ண நீரும் தாகமதும் கொண்டே தவிக்கின்றேன், மோகமதிர் பொய்படுமோர் பஞ்ச பொறிகளால் வெம் பாம்பின் வாய்ப்படுமோ தேரை போலவே காய்படுமோ வாடுகின்றேன், மீன் போலும் மாதர் விழியால் வலைப்பட்ட மான் போலும் சோர்ந்து மயங்குகிறேன், காண்போல வீட்டு உலக பிரளயத்தில் தோற்றுறும் சுழியுட் சுழல்கிறேன் என்று மெய்யருள் என்று விண்ணப்ப கலிவெண்பாவில் பெருமான் கருணை மழை பொழிவார். இந்த உலகியலார் குழந்தை கொடுத்த காலங்களில் மற்ற காலங்களில் கூடாது, அது முன்பு விதி, இப்போது விதிவிலக்கு உண்டு. குழந்தை குறித்த காலத்தில் கூடலாம், மற்ற காலங்களில் அதி தீவிர விடா விருப்ப நன் பக்குவ முயற்சி உள்ளவர்கள் கூடாது என்பார். மேலும் நெஞ்செறி உறுத்தலில் வேதனையால் இங்கும் விரியும் சகப்பழக்க வாதனை போய் நீங்கிலால் அன்றி வாராதால் வாதனையும் ஈனமந்தோ இவ்வுலகம் என்று அருளை நாடுகின்ற ஞானம் வந்தாலன்றி நலியாதால் என்றும் 93 சிவயோக நிலை 4572ஆம் பாடலில் ஈன உலகத்து இடர் நீங்கி இன்புறவே ஞான அமுதமுது நான் அருந்த ஞான உருவே உணர்வே ஒளியே வெளியே தேவா கதவை திற என்றவர் எப்ப திறக்கும் என்கின்றார். 107 மரணமிலா பெருவாழ்வில் 4826ஆம் பாடலில் சார் உலக வாதனையர் தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவை என்கின்றார். என கதவு திறக்க வழி கூறிவிட்டார். உடல் என்பது அண்டம், பஞ்சபூதங்களால் ஆனது. மகாதேவர் மாலை 25ஆம் பாடலில் வானே அவ்வானுளவும் காற்றே, காற்றில் உறும் நெருப்பே, நெருப்பில் நீர் வடிவே, நீரில் தானேயும் புவியே, அப்புவியிற் தங்கும் தாவரமே சங்கமமே என்பார். அதுபோல புறத்தில் உடல் மண் கால், நீர் வயிறு, நெருப்பு நெஞ்சு, கழுத்து காற்று, வான் தலை. அதே அகத்தில் மண் குறி, நீர் விந்து, நெருப்பு விந்து உள் ஒளி, காற்று அமுத காற்று தாய் கருப்பையில் நடுநாடி வழியாக ஒளியை சேர்ப்பது, ஆகாயம் புருவமத்தியை காண அகக்கண் மனம் திறப்பது. ஆக இப்படியாகப்பட்ட உடல் அஸ்தி எனும் எலும்பில் சோற்று பசையால் நிற்கிறது. இந்த உடல் புறக்கருவி அறிவுக்கருவி 5, அதன் செயல்பாடு 5. உதாரணம், கண் பார்க்கும், கண்ணொளி மிகும். செயற்பாட்டு கருவி 5, செயல்பாடு 5. உதாரணம், கை கொடுக்கும் எடுக்கும். ஆக 10. அந்தக்கரணம், அதாவது நம் அறிவு கண்ணால் காண்பது, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், மனசாட்சி ஆகிய உள்ளம். ஆக இவை 24ம் ஆன்மாவின் உண்மை நிலை. மேலும் வித்யா தத்துவம் 7, சிவத்தத்துவம் 5. ஆக 36ம் ஆன்மாவின் உண்மை நிலை குறிப்பிடுகிறது. இதனுடன் இணைந்து குணம் 3, மற்ற தத்துவங்கள் பல சேர்ந்து 60ம் ஒரு கொத்தாக நம் உடலில் உள்ளது. இதை நாம் அறியும் பொழுதுதான் நம் உண்மை நிலை அறிய வரும். இந்த 96 தத்துவங்களும் எஞ்சான் உடம்பில் பூட்டப்பட்டுள்ளது என்பதை எங்குளம் எம்மினம் என்ப 96 அங்குளம் என்றருள் அருட்பெருஞ்சோதி என்பார். ஆக பொருளும் உலகியலார் பொய்ப்பொருள் மெய்ப்பொருள் இரண்டு பொருள்கள் உள்ளது. மெய்ப்பொருள்தான் அருள். முன்பு மெய்ப்பொருளை கடவுளார் பிறப்பனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவெனவும், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவெனவும், எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவென்பும். அதாவது முன்பே குழந்தை குண்டாக்கக்கூடிய விந்துவை அஷ்டாங்க யோகத்தால் 6 ஆதாரம் கடத்தி நிராதாரமாகிய புருவமத்தியை அடைவது காற்றின் இயக்கம். இந்த காற்றின் இயக்கம் ஒளி இயக்கத்துடன் கூடும். அப்பொழுது முத்தி சித்தி நிலைகள் கூடும். இந்த முத்தி என்பது முன்னூறு நிலை, சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம். ஆனால் ஞானமை சித்தி என்று ஒன்று உள்ளது என்கின்றார். ஆக இந்த ஞானமை சித்தி அடைய மாறுபடுகிறது.
இதனை அகவல் வரி 142 எம்பொருள் எப்பொருள் மெய்ப்பொருள் என்பார் மெய்கண்டோர், அதாவது கண்ட இடம் புருவமத்தி, அப்பொருள் ஆன்ம சிற்றணு ஒளிக்குள் ஒளி, அதாவது விந்து, அதன் செயல்பாடு மனம், காற்றின் இயக்கம் நாதம் ஆகியது அருட்பெருஞ்சோதி என்கின்றார். பொய்ப்பொருள் அழியும், அழியா வகை மாற்றக்கூடிய வழி ஜீவகாருண்ய ஒழுக்கம். எவ்வாறு மாறுபடுகிறது எனில், அருள் என்பது இறைவனின் தயவு, காற்றின் தடையற்ற இயக்கம், தனிப்பெரும் கருணையாக உள்ளது. ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஜீவர்கள் தினசரி பலகாலம் தடையற்ற இயக்கமாக செயல்பட செயல்பட இந்த சிறிய தயவு பெரிய தயவாக மாற்றம் பெறுகிறது. பசியுடன் உள்ள உயிர் கருவி கரணம் 96 தத்துவம் செயலிழந்து உடம்பாகிய வண்டி ஓட பெட்ரோலாகிய உணவு இல்லாதால் வண்டி நிற்க நேரிடும், அதாவது மரணம் சம்பவிக்கும். இப்போ எரிபொருளாகிய உணவை வழங்கி அந்த உடம்பு செயல்பட கருவி கரணம் ஆன்மாக்களெல்லாம் தலைத்து விளக்கம் பெற நீ உணவு ஒழிக்கும் பொழுது அந்த ஆன்மாவில் உள் ஒளிக்குள் ஒளி விளக்கம் பெறும், சக்தி கிடைக்கும். இந்த உபகாரம் நீ செய்ததால் உன் உள் உபகார சக்தி கூடி உன் ஆன்மா பிரகாசம் அடையும். ஆக பசித்த ஏழைகளின் பசியை போக்கியது மனம், காற்றின் செயல்பாடு. உபகார சக்தியாகிய ஆன்ம ஒளிக்குள் ஒளியுடன் கலக்கும் இடம் புருவமத்தியாகிய ஆவி உள்ள இடம். இதைத்தான் உடல் ஆவி பொருள் என்கின்றார். எல்லா உயிர்களிடத்தும் இறைவன் நீக்கமற நிறைந்திருப்பதை அறிதலே ஈஸ்வர பக்தி என்கின்ற ஒருமை வந்தால் தயவு வரும். தயவு வந்தால்தான் மேலேற முடியும். பெருமான் என்னை ஏறா நிலைமையில் ஏற்றியது தயவு என்கின்றார். உன்பார் கொடுத்தேன். இவர் எவ்வாறு கொடுத்தார்? அதாவது உடல் பொருள் ஆவியை எவ்வாறு கொடுத்தார் எனில், உயிருள் யாம் எம்முள் உயிர் என்பதை இவர் உணர்ந்தார். உணர்ந்து உயிரெல்லாம் ஒரு நீ பொது நடம் இடுகின்ற திரு என அறிந்தார். அறிந்து எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணினார். எண்ணி கருணை ஒன்றே ஒடிவாகி இரக்கம் என் உயிர் என வேறில்லை, இரக்கம் நீங்கில் என் உயிரும் நீங்கும் என 1867 வைகாசி 11 சத்திய தருமசாலை நிறுவி எல்லா உயிர்கள் இன்பமாக வாழ அன்னைய விரயம் செய்து தன்னை ஒப்படைத்தார். அதனால்தான் இறைவர் இவருக்கு அகவல்வரி 1480 தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே என்பார்.
மற்றும் எனக்கு இங்கே எப்பாலும் சுதந்திரம் ஓர் இறையளவும் இல்லை என்கின்றார். இலை என்பது மரத்தில் இருந்து உதிரக்கூடியது. அதுபோல் இவர் இந்த பூ உலகில் உதராமல் மரணமிலா பெருவாழ்வை பெற்றார் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்து பெற்றார். இறையளவும் மிக சிறிய அணு அளவு இறைவர். நடராஜபாத மாலையில் 18ஆம் பாடலில் உருவரும் அண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் உரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசே. ஆக அவன் அருளால் அவன் தாள் வணங்கி நிலையாமை உணர்ந்து சகஜமார்க்கம் நின்று மெய் உணர்ந்து அவா அறுத்து பற்றட்டான் பற்றினையே பற்றி பற்றிய பட்டனைத்து விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்றுமினோ என்றும் இறைவீரே என அவர் பற்றி அந்நிலையை அடைந்து பகர்கிறார் இல்லறத்தராகிய நாம் மேலேற. அருட்ஜோதி இயற்கை என்னும் துப்பாய உடலாதி தருவாயோ. துப்பு என்பது மழைநீர். மேகத்திலிருந்து உலக உயிர் எல்லாமும் இன்பமாக வாழ இறைவன் வழங்குவது. இந்த உடல் இன்பமாக வாழ அமுத நீர் தலையெனும் மேகத்திலிருந்து உள்நாவு வழியாக ஒரு சொட்டு உடல் பூராவும் பரவினால் இந்த தேகம் நிலை பெறும். இதனை கடவுளார் ஒழுக்கம் விழு அப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஒம்பப்படும் என்பார். பெருமான் அறிவு என்பது ஒளி. அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே இறை வழிபாடு என்கின்றார். ஆக தினசரி நாம் தரத்துக்கு தக்கவாறு அறமீறாது பொருளீட்டி தன் தேவை போக பிற உயிர்களுக்கு நேதி ஆகாரமோ ஆகாமிய ஆகாரமோ வழங்க வழங்க நமக்கு பேருபசத்தில் பெருமான் கூடியபடி கொடிய அனுபவம் அவரவர் ஜீவகாருண்ய அனுபவத்தால் அறிவின் கண் விளங்கும் என்பார். மேலும் அகவல் வரி 70இல் இயற்கையே இயற்கையே உண்மையாய் இயற்கையே இன்பமாம் அயர்விழா சிற்சபை அருட்பெருஞ்சோதி என்பார். மேலும் சத்தியஞான பெருவிண்ணப்பத்தில் 561ஆம் பக்கத்தில் இயற்கை உண்மை நிறைவாகி உள்ள ஓர் சுத்த சிவானுவ வெளியில் இயற்கை விளக்க நிறைவாகி விளங்கிய அருட்பெருஞ்சோதி சொருவராய் இயற்கை இன்ப நிறைவாகி ஓங்கிய சிவானந்த ஒருமை திருநடச் செய்கையராய் எல்லா உயிரும் இன்பம் அடைதற் பொருட்டு திருவுள்ள கருணையால் செய்து அருளுகின்ற சர்வ வல்லாராகிய தனித்தலைமை கடவுளே எனவும், இயற்கை என்பது என்றும் நிலைத்தது, அவர் அருட்பெருஞ்சோதியார் பெரும் ஜோதி பேரறிவு எனவும், அவர் பிண்டத்தில் சத்து ஆன்ம சிற்றணு ஒளிக்குள் ஒளியாகவும், சித்து காற்றின் இயக்கமாகிய மனம் செயல்பாடும், இந்த மனம் பசித்த இலைகளின் பசியை போக்க ஒளியுடன் கூடுகிறது. ஆக ஒளியும் ஒளியும் கூடும் பொழுது அறிவும் மனமும் தயவு செயல் புரிய புரிய சத்து சித்து ஆனந்தம் கூட சச்சிதானந்தமாக நாம் நிறைவடைகிறோம் என்கின்றார். அருட்ஜோதி என்பது இயற்கையின் தடையற்ற இயக்கமாகிய விளக்கம். சித்து ஆற்றல் என்பது காற்று அனாதி தனிப்பெரும் கருணையாக உள்ளது. அது பிண்டத்தில் அருள் என்பது தயவு, ஜோதி என்பது நாம் சிறிய தயவால் பெரிய தயவை பெற்று அந்த ஆற்றலை பெற வேண்டும். இதனை அகவல் வரி 1216 என்றும் உள்ளதுவாய் எங்குமோர் நிறைவாய் என்றும் விளங்கிடும் என் தனி சித்தே என்பார். என ஜோதி சோதிப்பாயோ? உலகியலில் ஒரு 1000 ரூபா கடன் கேட்டாலே நாம் தர பார்க்கின்றார், இவன் கொடுப்பானா மாட்டானா என்கின்றார். அருளியலில் அருளை இறைவன் சும்மா கொடுப்பாரா? பலவிதமான சோதனை கடந்துதான் அருட்பெருஞ்சிதறிவரின் பரிபூர்ண அருளை பெற்றார் பெருமான். அதற்கு பல சான்றுகள் உள்ளது. நான் படும் பாடும் சிவனே நவிலும் பஞ்சுதான் படுமோ, சொல்லத்தான் படுமோ, என்னத்தான் படுமோ, மான் படும் கண்ணியில் நான் படும் பாடு கலங்கினேன் வருந்தினேன் ஏன் படுகின்றேன் என்ன செய்வேனே எனவும், 12 ஆண்டு தொடங்கி இற்றை பகலின் வரையுமே எளியேன் பட்டை பாட்டை நினைக்கில் மலையும் கரையுமே ஏறாய் அந்த பாடு முழுவதும் சுகமதாயிற்றே துரையே நின் மெய்ய அருள் எனக்கு சொந்தமாயிற்றே என்பார். ஆக அவ்வளவு சோதனை வென்று இதுவரை யாரும் சாதனையாக மரணமிலா பெருவாழ்வை பெறவில்லை. ஆனால் பெருமான் பெற்றார். நின் திருவுள்ளத்தை அறியேன். இவர் அறிந்தார். புறத்தில் ஜீவகாருண்யம் செய்து அகத்தில் இறைவன் இருப்பிடமாகிய புருவமத்தில் மனதை நிறுத்தி நிறுத்தி இறைவனின் திருவுள்ளமாகிய உள்ளொளியை ஒளிர் உள்ளொளிக்குள் ஒளியை அறிந்து இவர் அந்நிலை நின்று பெருமான் அன்பர் நிலைக்கு சென்றார். சென்றதனால் பெற்றேன் என்று மிரவாமை என்கின்றார். மேலும் ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பெற்றேன் என்கின்றார். நாமும் இந்நிலைப்பாட்டில் நின்று நம்முடையது என்ற உரிமை எதுவும் கிடையாது. எல்லாம் அருட்பெருஞ்சோதி இறைவனின் உடையது. நாம் நமக்கு கொடுத்துள்ள பொய்ப்பொருளை நம் தேவை போக நம் தரத்துக்கு தக்கவாறு எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளுக்கோ கூவும் காக்கைக்கோ நாம் தினசரி பலகாலம் தடைபடாது வழங்க வழங்க இந்த பேரருள் நமக்கும் கூடும், எல்லாம் செயல்கூடும். ராமலிங்க ஆவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கோழைமலாம் ஓங்க, நல்லோர் நைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்கை செய்யும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.